எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இது truth of devil episode six. இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டங்கள்லயுமே இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இந்த கடவுளோட கோயில் இல்லாத ஒரு கிராமம் கூட கிடையாது. அது மட்டுமல்லாம இந்த கடவுள் இல்லாத குலதெய்வம் அப்படின்னு இல்லாத குடும்பமே கிடையாதுன்ற அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கடவுளை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த கடவுளுக்கு சுடுகாட்டுல தான் வாசம் அதிகமா புரிவார். அந்த கடவுள் யாரு அப்படின்னா சுடலை மாடன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தோட காவல் தெய்வம் தான். அந்த கடவுள் யாரு, அந்த கடவுள் எப்படி சுடலை மாடன்னு பேர் வந்துச்சு, அந்த கடவுள் ஏன் சுடுகாட்டுல வாசம் பண்றாரு, இதெல்லாம் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுடலை மாடன் அவர் யாரு அப்படின்னா, அவர் கிராமத்தோட காவல் தெய்வமா இருக்கக்கூடியவர். அவரோட பெத்தவங்க யாரு அப்படின்னா சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் தான். அவங்க ரெண்டு பேரும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் சேர்ந்து பெற்ற குழந்தை தான் சுடலை மாடன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாடம் அப்படின்றது வந்து தூண்களை குறிக்கக்கூடியது. ஆயிரம் தூண்களை கொண்ட மண்டபத்துல உள்ள தூண் விளக்கு சுடர்ல பிறந்ததுனாலதான் அவருக்கு வந்து மாடன் அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சு. சுடலை அப்படின்றது எரிந்த பிணங்களை குறிக்கும். நம்ம வாழும் போது நமக்காக எத்தனையோ தெய்வங்கள் இருக்காங்க. ஆனா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம மறுபிறவிக்கும் நம்ம மோட்சத்துக்கும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னா அது வந்து சுடலை மாடனும் சிவபெருமானும் தான். சிவபெருமானை ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, சிவபெருமானோட உடம்பு முழுக்க சாம்பல் இருக்கும். அவர் வந்து இறப்புக்கு அதுக்கப்புறம் உள்ள வாழ்க்கையை வந்து நமக்கு வாழ வைக்கிறதுக்காக நமக்காக இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சிவபெருமானோட கதையில ஒரு கதை உண்டு. அவர் வந்து பார்வதி தேவியோட முற்பிறவி வந்து சதி அப்படின்றது. அந்த சதி அப்படின்றது அந்த பிறவியிலுமே ஆஹ் பார்வதி தேவி வந்து சிவபெருமானதான் விரும்பி இருக்கிறாங்க கல்யாணம் பண்ணணும்னு. அப்போ பார்வதி தேவியோட தந்தை வந்து ஒரு பெரிய மகாராஜா. அவர் வந்து சொல்றாரு, சுடுகாட்டுல வாசம் பண்றவனுக்கு நான் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு. அப்ப பார்வதி தேவி சொல்றாங்க, இருக்கிற உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்க, ஆனா இறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தங்களுக்கு வந்து அவங்களோட மோட்சத்துக்கும் அவங்களோட மறுபிறவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அது சிவபெருமான் தான், நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னு வரலாறு சொல்லுது. அதே மாதிரிதான் சுடலை மாடனும் க சுடுகாட்டுல வாசம் புரியிறவர் தான். சுடலை மாடன் வந்து கிராமத்துல ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அவருக்கு வந்து ஆக்ரோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அன்பும் இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டுமல்லாம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் சுடலை மாடன் அவருக்கு ஒரு பேர் கூட இருக்கு. நம்ம எப்படி ஒரு ஆபத்துல இருந்தாலும் அவரை நம்ம மனசுல மனசார நினைச்சு கூப்பிட்டோம் அப்படின்னா எங்க இருந்தாலுமே அவர் வந்து வருவாரு அப்படின்ற ஒரு ஆஹ் நம்பிக்கையும் கிராமத்தார்கள் இடத்துல இருக்குது. இங்க சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் மகனா பிறந்த இந்த சுடலை மாடனுக்காக இந்த வில்லு பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில் திருவிழாக்கள்ல எல்லாம் நீங்க கேட்கலாம். அங்க அந்த கதையை வந்து முழுசாவே சொல்லுவாங்க. சுடலை மாடனுக்கு திருவிழா எடுக்கும் போது அங்க வந்து கோயில் கொடைன்னு சொல்லுவாங்க. சில சாமிகளுக்கு வந்து திருவிழான்னு சொல்லுவாங்க, சில சாமிகளுக்கு கோயில் கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சிவபெருமான அந்த இது சுடலை மாடனுக்கு வந்து கோயில் கொடை எடுக்கும் போது அவங்களுக்கு வந்து வில்லுப்பாட்டு கிடையாது, மேளதாளம் கிடையாது. சிவ அந்த சுடலை மாடனுக்கு வந்து தப்பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பறை அப்படின்றது அந்த ஆட்டம் தான் சுடலை மாடனோட கோயில் கொடைக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம வில்லுப்பாட்டு கிடையாது, கணியான் கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிராமத்து பக்கம் போனீங்க அப்படின்னா தெரியும். கணியான் கூத்து அப்படின்றதுதான் சுடலை மாடன் கோவிலுக்கு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இரவு பனிரெண்டு மணிக்கு வந்து சுடலை மாடன் வந்து வேட்டைக்கு போவாரு. எங்கன்னா சுடுகாட்டுக்கு. அங்க போய் இருக்கக்கூடிய அந்த பேய்களுக்கெல்லாம் ரத்த சோறு அளிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்த உருண்டைகள், ஆடு அந்த பன்றி அந்த மாதிரி சொல்றது, அதோட ரத்தத்தை வந்து சோறுல முக்கி அத அந்த சாப்பாடை வந்து அந்த ரத்தத்துல முக்கி அதை வந்து சுடலை மாட சாமியை ஆடுறவங்க வந்து அப்படியே மேல எரிவாங்களாம் சுடுகாட்டுக்குள்ள போய். அங்க மேல போற ஒரு உருண்டை கூட கீழே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேய்கள் வந்து அந்த உருண்டைகளை வந்து எடுத்துக்கும், அது வந்து சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வேட்டைக்கு போற சுடலை மாடன் வந்து வரும்போது எலும்புகளை எடுத்துட்டு வந்தா, மனித எலும்புகளை எடுத்துட்டு வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்குமே எவ்வளவு ஆக்ரோஷமான சாமியா இருந்தாலும் நமக்கு ஒரு பக்தர்களுக்கு ஒண்ணு அப்படின்ற பட்சத்துல எந்த சாமியா இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரதான் செய்யும். அதுலயும் சுடலை மாடன் வந்து சொல்லவே வேண்டாம். அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையில நம்ம இருந்தாலும் நம்ம மனசுல நினைச்சாலே அவர் வந்து நமக்காக வந்து நிப்பாரு அப்படின்றது உண்டு. அது மட்டும் இல்லாம சுடலை மாடனுக்கு நிறைய பெயர்கள் வந்து இருக்கு. அவர் வந்து சுடலை மாடன்ற ஒரு பெயரால மட்டும் அவர் வந்து அழைக்கப்படுறது இல்ல. சீவல பெரியான் மாடன், சுடலை ஈஸ்வரன், பத்மநாப ஈஸ்வரன், மயாண்டீஸ்வரன், சிவனணைந்த பெருமாள், சுடலை ஆண்டி, மாயாண்டி, சுடலை முத்து, மாசான முத்து, முத்து சுவாமி, வெள்ளை பாண்டின்னு அவருக்கு வந்து பெயர்கள் சொல்லிக்கிட்டே போலாம். இப்படிப்பட்ட பல பெயர்களை கொண்டவர் தான் சுடலை மாடன். சுடலை மாடன் பத்தி இன்னும் உங்களுக்கு என்னென்ன டீடைல்ஸ் தெரியுமோ அதெல்லாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது கதைகள் தெரியும்னாலும் இல்ல அமானுஷ்ய கதைகள் தெரியும் அப்படின்ற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்திருக்கேன். அதுல போய் வாய்ஸ் மெசேஜாவோ இல்ல டெக்ஸ்ட் மெசேஜாவோ பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.